ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் உங்களுக்கு வாயில் புண்ணு இருக்குது அதாவது வயிற்றில் புண்ணு இருந்தால் தான் அது சிம்டம்ஸாக உங்களுக்கு வாயில் புண்ணு வரும் அது காமிக்கும் உங்களுக்கு அது அது ஒரு மாதிரி வயிறு எரிச்சலாக இருந்தாலும் சரி உங்களுக்கு இந்த ஒன்றே இது ஒன்று இந்த ஒரு சூப்பு குடிச்சிட்டா போதும் எல்லாம் சூப்பராக சரியாக போயிடும் அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க ஒரு புண்ணெல்லாம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக கடுகு போட்டு நல்லா வெடித்தோடனே சின்ன வெங்காயமும் பூண்டும் போட்டு நல்லா நைஸாக சிற்பின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு அப்புறம் பச்சை மிளகா வந்து நம்ம இது வந்து எடுத்து தான் நீங்கள் அப்படியே கீரியும் போடலாம் பட் ஆனால் கீரடனும் போடுறதுனால நம்ம மிக்சியில் இருக்க பல்ஸ் முல்லை விட்டு போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கிறோம் நல்லா வதக்கினோடனே கீரைக்கு நல்லா மணத்தை கீரை அரிஞ்சு நல்லா கழுவிட்டு அரிஞ்சு போடுறோம் ஏன்னா அது வந்து சிக்குசுக்காக இருக்கக்கூடாது அதனால தான் கீரை கொஞ்சம் நல்லா வதக்கணும் உங்களுக்கு என்ன லைட்டாக கொஞ்சம் கஷ்டத்தை இருக்கும் அதனால தான் நல்லா வதக்கிட்டு தக்காளி வந்து நல்லா அரைச்சிட்டு ஒரு அஞ்சு தக்காளி நம்ம எவ்வளோ சூப்பரோ ஒரு தவணை வருதா இது ஒரு நாலு பேர் சாப்பிட்லாம் அதுக்கு ஒரு கட்டு கீரைக்கு நாலு அஞ்சு தக்காளி அரைச்சி கொஞ்சம் உப்பு போட்டு அதையும் அரைச்சிருக்கேன் அரைச்சிட்டு நல்லா அதை ஊற்றி கொதினால வதக்கி கொதி வந்தோடனே தண்ணி ஊற்றிக்கலாம் தண்ணி ஊற்றிட்டு அது நல்லா கொதி வர்றப்ப தேங்காய் பால் மூணாவது பால் ஃபஸ்ட்டு எடுத்து ஃபஸ்ட்டு ஊற்றிக்கலாம் நல்லா திரும்பி அது ஒரு கொதி வந்தோன்னே அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு திரும்பி அப்புறம் இன்னொரு பால் எடுத்துட்டு அப்பா முதல் பால் எடுத்து அதில் திரும்ப ஊற்றிட்டு கொஞ்சம் ஒரே ஒரு கொதி வந்தோடனே நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா சுடு அதில் போட்டு நிறைய தண்ணி மாதிரி தான் பேர் மணக்காள சுற்றி பேர் ஊற்றி சும்மா அல்டிமேட்டாக இருக்கும் நெக்ஸ்ட் இதோட டீடெயில் சேனல் நம்ம கீழே கொடுத்துருக்கேன் செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ பிடிச்சதுனா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம் பா பாய்